ஓம் ஸ்ரீ அன்னை வாராகி தாயை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நவ கிரகங்கள் இவங்க தான் வந்து ஜோதிடத்திலோட அச்சாணி. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நவகிரக நாயகர்கள் அனைவருமே பகவான் அப்படிங்கன்னு சொல்லக்கூடிய அந்தஸ்தில் உடையவர்கள். நம்ம படிக்கும்போது சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லி பேசினாலும் அவங்க எல்லாமே பகவான் தான். சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், வியாழ பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான். இப்படி தான் பகவான் தான் சொல்லுவோம். அப்படி சொல்லனாலும் தவறு கிடையாது. இப்படி கிரகங்களோட பேர்களை நீங்கள் டெய்லி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த கிரகத்தோட பாதிப்பு ஏதாவது இருந்தால் கூட அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு மேலே கருணை காட்டும். உங்களை வந்து பெருசாக பாதாப்படுத்த மாட்டாங்க. தலைக்கு வந்து தலைப்பாகையாட போச்சு அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்கும். அதனால் ஜோதிடம் சொல்கிறத வந்து ஒரு கர்மாவாக கர்மம் அதிகமாக வளரும்னு மட்டும் நீங்கள் நினச்சிடவே வேணாம். இப்போ கிரகங்களை பற்றி பார்ப்போம். நவகிரகங்களில் நவகிரகங்களின் தலைவர் வந்து சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு போட்டுக்கோங்க. சூரியன் போட்டுட்டாலும் சரி, பக்கத்தில் சூரிய பகவான் போட்டுட்டாலும் சரி, நீங்கள் கிரகங்களை பற்றி தான் படிக்க போகிறீங்க. பகவான் மென்ஷன் பண்ண அவசியம் இல்லை, மனத்திற்குள்ளே இருந்தால் போதும். சூரியன் எழுதுங்க. சூரியன் வந்தால் நவகிரகங்களுக்கும் தலைவர் சூரியன். பக்கத்தில் ஒளி கிரகம் அப்படின்னு எழுதிக்கிங்க. சூரியனுக்கு பக்கத்தில் ஒளி ஒரு ஹைஃபன் போட்டு ஒரு சின்ன கோடு போட்டு ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லி போட்டுக்குங்க. அடுத்து சந்திரன், இரண்டாவது கிரகம் சந்திரன். சந்திரனுக்கும் அதே மாதிரி ஒரு ஹைஃபன் போட்டு ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிங்க. இவங்க ரெண்டுக்கு மட்டும்தான் ஒளி இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு மட்டும்தான் ஒளி இருக்குது. அதுக்கப்புறம் நட்சத்திரங்களுக்கு தான் ஒளிகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தத்துவார்த்த ரீதியாக படிக்கிறது. நீங்கள் சூரியன் சந்திரன் ஒளி கிரகம்னு போடுங்க. சூரியனோட ஒளியை வாங்கி பூமிக்கு தரக்கூடிய சேட்டலைட் தான் இந்த பூமியோட துணைக்கோளுங்கிறக்கூடிய பூமியோட சேட்டலைட் தான் சந்திரன். இதெல்லாம் ரொம்ப டெப்த்தாக போய் படித்தோம்னா எதுக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஏன்னு சொல்லி ஆய்வு பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ஈஸியாக இன்னும் புரியும். சூரியன் ஒளி கிரகம், சந்திரன் ஒளி கிரகம். அடுத்து செவ்வாய். செவ்வாயை பற்றி கேட்படாத நபர்களே இருக்க மாட்டாங்க ஜோதிடத்தை தெரிஞ்சவங்க. செவ்வாய் தோஷம் அப்படி இப்படி இப்படின்ட்டு ஜோதிடத்தில் வந்துட்டீங்களே இப்போ தெரிஞ்சுக்கிங்க செவ்வாய் எவ்வளோ ஒரு முக்கியமான கிரகம், எவ்வளோ நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமோ, எவ்வளோ ஒரு நல்ல கிரகம். எல்லா கிரகங்களுமே நல்ல விஷயங்கள் தரக்கூடிய கிரகங்கள் தான். எதுவுமே கெடுதல் மட்டுமே பண்ணக்கூடிய கிரகம் இல்லை, எதுவுமே நன்மையை மட்டுமே பண்ணக்கூடிய கிரகம் இல்லை. செவ்வாய் பஞ்சபூத கிரகம்னு போட்டுக்கோங்க. அதாவது 5 தத்துவம் இருக்குது, பஞ்சபூத தத்துவம் இருக்குது. நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் அப்படின்னு அந்த 5 தத்துவம் இருக்குது. அந்த 5 தத்துவத்துக்கான கிரகங்கள் செவ்வாய் அப்படின்னு போட்டு பஞ்சபூத கிரகம் அப்படின்னு போட்டுக்கோங்க.
அப்போ சூரியன் சந்திரன் பஞ்சபூதத்தில் வராது, அவங்களும் வருவாங்க. ஆனால் அவங்க வேறு மாதிரி வருவாங்க, ஒளி கிரகத்தில் தான் இருப்பாங்க. பஞ்சாதி கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதில் மெயின் கிரகம் பஞ்சபூத கிரகங்கள். அடுத்து புதன், இவரும் பஞ்சபூத கிரகம்தான். புதனுக்கு அடுத்து குரு பகவான், வியாழ பகவான் சொல்லுவாங்க. குரு அப்படின்னு போட்டுக்கோங்க. குரு நிறைய பேர் வியாழன்னே சொல்லுவாங்க, குருன்னே சொல்லுங்கள். ஜோதிடத்தில் குருன்னு தான் சொல்லணும். குரு பஞ்சபூத கிரகம். அடுத்து வந்து சுக்கிரன், இவர் வந்து அசுர குரு, இவரும் பஞ்சபூத கிரகம். அடுத்தது சனி பகவான், சனீஸ்வரர், சனி, இவரும் பஞ்சபூத கிரகம். அப்போ சூரியன் சந்திரன் 2, செவ்வாய் 3, புதன் 4, குரு 5, சுக்கிரன் 6, சனி 7. சரிங்களா? 2 ஒளி கிரகங்கள், 5 பஞ்சபூத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்த 2 நிழல் கிரகங்கள். ராகு நிழல் கிரகம் 8வது, கேது நிழல் கிரகம். இப்போ அடிப்படை ஜோதிடம் உங்களுக்கு சொல்லி தந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ராகு கேது வந்து ஜாமக்கோள் பிரசனத்தில் பாம்பாக மாறிடுவாங்க ஜாம கிரகத்தில். அதெல்லாம் ஜாமக்கோளில் பார்ப்போம். ராகு கேதுவும் நிழல் கிரகங்கள். சரி, அடுத்த ஆடியோவில் 27 நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம்.